நீயா சொல்றியா, நானா சொல்லட்டுமா?
நீங்கள் தான் சொல்லணும்மா.
ம்.
நீங்கள் தான் சொல்லணும்மா.
நிறைய மனக்குழப்பங்கள் உனக்கு இருந்தாலும் இந்த 3 தினங்களாக நிறைய மனநிறைவுடன் அடுத்து நாம் எந்த எல்லைக்கு செல்ல போகிறோம் என்று ஒரு முடிவு எடுத்துத்தான் இந்த தாயிடம் உரையாடுவதற்காக வந்து அமர்ந்திருக்கிறாய்.
கரெக்டுமா.
சரியா?
ஆமாம்மா.
தாயிடம் வந்த பிறகு எனக்கு அனைத்தும் சரிவர நடக்கும், எனக்கென்று சொந்த பந்தங்கள் யாரும் இருந்தாலும் அவர்களுடைய முன்னிலையில் என்னுடைய வாழ்க்கை செல்லவில்லை, அங்கு வீற்றிருக்கும் ஆதிபராசக்தி தாய்தான் எனக்கு முழுமையாக எனக்கு துணைக்கு வந்து கொண்டிருக்கிறாள் என்ற நம்பிக்கையில் தான் இவ்வளவு காலங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் உனக்கு என்ன தேவை என்றாலும் இந்த ஆதிபராசக்தி கொடுத்து கொண்டிருக்கிறாள் என்று உனக்கு நன்கு தெரியும்.
ஆமாம், உண்மைதாம்மா.
யாரிடமும் கை நீட்டி பெறுவதற்கு எதுவும் கிடையாது. ஆனாலும் மற்றவர்கள் கை முன்னிலையில் நான் கை நீட்டி விடக்கூடாது தாயே என்றுதான் என்னிடம் நீ பலமுறை வந்து கை நீட்டி மருவத்தூரில் என்னிடம் வந்து உரையாடி இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும்.
கண்டிப்பாம்மா.
சரியா?
ஆமாம்மா.
ஆத்தா கிட்ட வந்து உக்காந்துருக்க தாயே எனக்கு இருப்பதற்கு இடம் வேண்டும், அது மட்டுமல்லாமல் அது நிலையானதாக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் மத்தியில் நான் நிலையாக அடுத்தவர்களை வந்து அமர வைத்து என்னுடைய திருக்கையால் என்னுடைய இல்லத்தில் அமர வைத்து உணவருந்த வைக்க வேண்டும். யார் என்னை தூற்றினாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்களையே அழைத்து வந்து என்னுடைய இல்லத்தில் உணவு படைக்க வேண்டும் என்ற வைராக்கியத்தை உன் மனதில் உருவாக்கி கொண்டிருக்கிறாய்.
உண்மைதாம்மா.
ஆதிசக்தி தாய் உனக்கு அனைத்திற்குமான வரத்தையும் கொடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உனக்கு அனைத்துமே லாபங்களாகத்தான் சென்று கொள்ளப் போகிறது. அது மட்டுமல்லாமல் உனக்கு எல்லாமே எல்லா தெய்வங்களும் உனக்கு துணைக்கு வருகிறது. குலதெய்வங்கள் என்பது உனக்கு துணைக்கு வந்தால் அனைத்தும் சரிவர நடக்கும் என்றுதான் இந்த தாயிடம் முறையிட்டாய். அதற்கான வழியையும் இந்த ஆதிசக்தி தாய் இன்று முதல் இந்த கருப்பனை உனக்கு துணைக்கு அனுப்பி வைத்திருக்கிறாள். காரணம், வாகனங்களில் செல்லும் சமயத்தில் உனக்கு அனைத்தும் நல்லவையாக நடக்க வேண்டும் என்பதற்காகவும் என்னுடைய கருப்பனை உனக்கு துணைக்கும் நான் அனுப்பி வைக்கிறேன். இது ஆதிசக்தியுடைய வாக்கு. சரியா?
சரிம்மா.
இதுதானே கேட்டு வந்த?
உண்மைம்மா. அதாம்மா அதுக்கும்மா வந்தேன்.
தாய் எனக்கு என்ன எல்லாவற்றிற்குமாக துணை இருக்க வேண்டும். யாரிடமும் யாசகமாக பெற வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய உழைப்பு, என்னுடைய நம்பிக்கை இந்த ஆதிசக்தி தாய் மேல் வைத்த நான் முழுமையாக நம்பித்தான் அங்கு வீற்றிருக்கும் தாயை வணங்கி கொண்டிருந்தேன். இப்பொழுது இந்த தாய் அழைத்தாள் என்று வந்து உட்கார்ந்தேன். ஆனால் அவளும் இவள்தான் என்று புரிய ஆரம்பித்திருக்கிறது. அதற்காக இந்த தாயிடம் முறையிட்டு எனக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் தேடி வந்திருக்கிறேன் என்று கூறியிருக்கிறாய். இன்னும் 3 வருட காலங்களுக்குள் சொந்த மனையில் அமர்ந்து இந்த ஆதிசக்தி தாயை உன்னுடைய இல்லத்திற்கு அழைப்பாய். சரியா?
சரிம்மா.
சரிம்மா.
காரணம் எதற்காக 3 வருட காலங்கள் கூறுகிறாளே என்று நினைக்க வேண்டாம். உன்னை நிலையான இடத்தில் உட்கார வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அது மட்டுமல்லாமல் அதே எல்லையில் நீ ஆசைப்பட்டது போல் அங்கேயே உன்னைய நான் உட்கார வைக்கிறேன். அதற்கு முன்னாடி படிப்படியாக உன்னை உயர்த்தி கொண்டேதான் இந்த ஆதிசக்தி தாய் செல்வாள். ஆனாலும் உனக்கு ஒரு நிபந்தனை கொடுக்கிறேன். அதிகமாக யாருக்காகவும் எந்த விதத்திலும் செலவு செய்யக்கூடாது.
சரிம்மா.
ஏனென்றால் உனக்கு யார் என்ன கேட்டா இல்லை பரவாயில்லை, அவர்கள் எதற்காக கேட்கிறார்கள், அவர்களுடைய கஷ்டத்திற்கு தானே அவர்களுக்கு உணவில்லை என்று கேட்கிறார்கள் என்று அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறாய் இப்பொழுது. அது நான் மறுக்கவில்லை.
ஆமாம்மா.
ஆனாலும் அவர்களுடைய கஷ்டங்கள் பாவங்கள் எல்லாமே அவர்கள் செய்ததற்கு நான் கொடுக்கும் தண்டனையாக இருக்கும் சமயத்தில் நீ யாருக்கும் உதவி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டுமல்லாமல் உதவி செய்யாமல் இருந்தால் பாவம் ஏற்பட்டுவிடும் என்று நீ பயப்படவும் வேண்டாம்.
சரிம்மா.
ஆதிசக்தி தாய் கூறுகிறாள், நீ வைத்துக் கொண்டு இல்லை என்று சொல். நானே சொல்றேன் உனக்கு, நீ வச்சுக்கிட்டு இல்லைன்னு நீ சொல்லிட்டு நீ உயர்வதற்கு இந்த தாயானால் அதிகம் உனக்கு கொடுக்கத்தான் போகிறாள்.
சரிம்மா. சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
அதனால நீ யார் வந்து உன்னை எனக்கு அதற்கு வேண்டும் இதற்கு வேண்டும் கஷ்டப்படுகிறேன் என்று கேட்டால் எந்த மனநிலையிலும் நீ யாருக்கும் எந்த விதத்திலும் பொருள் உதவி கொடுக்க கூடாது.
சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
அப்படியே நீ நடந்துக்கோ. உன்னை முழுமையாக இந்த ஆதிசக்தி தாய் வழி நடத்தி சென்று உன்னை கரை சேர்த்து இந்த தாய் முழுமையாக உன்னுடைய சொந்த மனையில் அமர வைத்து உன்னுடைய வாரிசுகளுடன் வம்சாவளியாக உன்னுடைய நிலம் உன்னுடைய வம்சத்திற்கே சேரும் என்று இந்த ஆதிசக்தி தாய் உனக்கு வாக்குரைக்கிறார். கோவிந்தா. அந்த கயிறை கையில்
கையில் தானம்மா கட்டணும்?
ஆமாம், இதை வச்சுக்கோங்க. வீட்டில் போய் சாம்பிராணி போட்டுட்டு ரைட் ஹேண்ட் சைடு கையில் கட்டணும்.
சரி. ரைட் சைடு இந்த கையில் அவுத்துடலாமா?
அது எல்லாத்தையும் அவுத்துட்டு தான் கட்டணும்.
சரி சரி.
நீ இப்படி வாமா. என்னுடைய மகளுக்கு நீண்ட நாட்களாக குழப்பமான மனநிலையில் இருக்கிறாய். அந்த எல்லையில் அனைவர் மத்தியிலும் நான் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். ஆனாலும் ஏதோ ஒரு குறை, அவர்களை பார்க்கும் சமயத்தில் எனக்கு கண்ணீர் வருகிறது தாயே என்றுதான் புலம்பிக் கொண்டு வந்து இப்போ உக்காந்துருக்க.
அம்மா சொல்றது புரியுதா? சொல்லு, பதில் சொல்ல அம்மாட்ட.
ஆமாம் தாயே.
உண்மைதானே? நீ எதற்காகவும் யாருக்காகவும் பயந்து அழ வேண்டிய அவசியம் கிடையாது. ஆதிசக்தி தாய் உனக்கு துணைக்கு இருக்கிறாள். உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்று உனக்கு நான் வாக்குரைத்திருக்கும் சமயத்தில் அவர்கள் செய்த தவறுக்கு இந்த ஆதிசக்தி தாய் தண்டனை கொடுப்பாளே தவிர மற்றபடி நீ எந்த தவறும் உன்னுடைய குடும்பத்தார் யாரும் செய்யவில்லை. சரியா?
சரி.
அதனால நீ எதை நினைச்சு யார் என்ன பார்த்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தாயின் கண் முன்னிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது யாரை நினைத்தும் எப்படி வாழப்போகிறோம் என்று புரியவில்லையே என்று குழம்பிக்கொண்டு மனதை குழப்பிக்கொண்டு உன்னையும் மனசஞ்சலப்படுத்தி உடல்நிலை சரியில்லை என்று உறங்காமல் நல்ல விதத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். சரியா?
சரிங்க.
விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய சொந்தங்கள் மத்தியில் யார் என்ன உரைத்தாலும் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. சரியா?
சரி.
அதானே உண்மை?
ஆமாம் தாயே.
யார் என்ன பார்த்தாலும் என்ன பார்க்குறாங்க, தலை சீவ முடியல, பூ வைக்க முடியல, எங்கேயும் செல்ல முடியவில்லை, குழந்தையை அழைத்து சென்றால் உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிடுகிறது, எல்லாரும் என் பின்னே ஏதோ பேசுகிறார்கள், அப்படித்தான் தோன்றுகிறது என்று மனக்குழப்பத்தில் நீ அங்கு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே எல்லையில் சொந்த மனையில் உன்னை உட்கார வைத்து அழகு பார்க்க போகும் சமயத்தில் நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா?
சரிங்க தாயே.
உன்னுடைய வீட்டுக்கு எதிர்புறத்துல படி ஏறுற மாதிரி ஒரு வீடு, பக்கத்துல ஒரு சந்து போகுதா?
போதும்மா.
அவங்க வீட்டுக்கு நீ போவியா?
ஆ, போயிருக்கேம்மா. ஆ, போகிறேம்மா.
அடிக்கடி போறியா?
இல்லை இல்லைம்மா.
விளக்கு வச்சு அந்த சந்துக்குள்ள போனியா?
முனீஸ்வரன்.
ஆ, என் பேர் சொல்லியிருக்கேம்மா.
ம் போகக்கூடாது.
ஆ.
சரியா?
சரிங்க.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்
விளக்கு வைத்து அந்த எல்லைக்கு நீ போக வேண்டாம்.
ஆ ஆ.
வைக்கக்கூடாது, ஐஸ்கிரீம் போகக்கூடாது.
ஆமாம்மா.
சரியா?
ஆ, சரிங்க.
நீ அங்கே போக வேண்டாம்.
ஆ.
மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சு நீ வீட்டில் இருந்தால் போதும். எதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய குடும்ப ரகசியங்களை யாரிடமும் உரைக்கக்கூடாது.
சரிங்க.
சரியா?
சரி.
யார்கிட்டையும் போய் உன்னுடைய குடும்ப ரகசியம், உன்னுடைய கணவனை பற்றி, உன்னுடைய சொந்த பந்தங்கள் பற்றி யாரிடமும் உரைக்க வேண்டிய அவசியமில்லை.
ஆ.
அனைத்தையுமே இந்த ஆதிசக்தி தாய் பார்த்து கொண்டிருக்கிறாள்.
ஆ.
விளக்கேற்றி வைத்து நீ அவளிடம் முறையிடும் சமயத்தில் அது எனக்கே வந்து சேரும். அப்பொழுது உனக்கான பதிலை நானே கொடுப்பேன். அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நிம்மதியாக இருக்கலாம். உன்னுடைய கணவன் உன்னை சரியான பாதையில் அழைத்து செல்லும் சமயத்தில் இந்த தாயும் உனக்கு துணைக்கு வந்து முழுவதுமாக உன்னுடைய வம்சத்திற்கே இந்த தாய் துணைக்கு நிற்பாள். இது ஆதிசக்தியுடைய வாக்கு.
சரிங்க.